வணக்கம் நேயர்களே. நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியில் அரசியல் பரப்புரை நிகழ்ச்சிகளுக்காக உங்க விஜய் நான் வரேன் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். சமீபத்தில் விக்கிரவாண்டி மாநாட்டில் திமுக மற்றும் பாஜக கட்சிகளை திறமையாக விமர்சித்து பேசியது சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. திமுகவை தொடர்ந்து விமர்சிப்பதை பார்த்து கட்சியினர் பதிலடி கொடுப்பது போல பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். திருச்சியில் தொடங்கிய சுற்றுப்பயணம் தற்போது நாமக்கல் மாவட்டத்திலும் தொடர்கிறது. காலையிலேயே பரப்புரை பேருந்தில் ஏறி பல நேரம் கழித்துதான் தன் பேச்சை தொடங்கினார் விஜய். அந்த இடம் கட்டுக்கடங்காத கூட்டத்தால், தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களின் ஆரவாரத்தால் பரபரப்பாக மாறியது. அதே நேரத்தில் பரப்புரை பேருந்தில் விஜயும் அஜித்தும் நடித்த ராஜா படத்தின் போட்டோ ஒன்றை ஃப்ரேம் செய்து தொண்டர் ஒருவர் விஜய்க்கு வழங்கினார். விஜய் அந்த போட்டோவை கையெழுத்திட்டு பிரியமுடன் விஜய் என்று எழுதியபடி ரசிகர்களுக்கு கொடுத்தார். இதையடுத்து நெட்டிசன்கள் பதிவிட்ட கருத்துக்கள் அஜித்தும் விஜயின் பரப்புரை பயணத்தில் இருக்கிறார் என பரபரப்பாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வீடியோவை ட்ரெண்டாக்கி வருகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.